உண்டை சோறு கேள்விப்பட்டிருக்கீங்களா? செவரொட்டி, மூளை, ஆட்டு மூளை எடுத்து பிரியாணி உள்ள ஒரு பைட் போவோம்.
செவருட்டி. தீபாவளி நடக்கும்.
கொத்துக்கறி ஆவலுடன் எதிர்பார்த்த.
காந்தக்கண்ணி மிதிக்கலாமா? Start music.
இப்போ எங்க வந்திருக்கோம்னா, நம்ம வந்து இதுக்கு வரைக்கும் நீங்க கோயம்புத்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் பிரியாணி ஸ்பாட் அப்படின்னு வந்து இப்போ ரெண்டு பிரியாணி நாங்கள் கம்பேர் பண்ணி போட்டோம். அதுக்கப்புறம் யோசிக்கும் போது எல்லாருமே பரோட்டா ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? அதுவும் இந்த கேரளா சைடுங்கிறதால இங்கே கோயம்புத்தூர்ல பரோட்டா பயங்கர ஃபேமஸ். அங்கேயும் ஒரு அன்ரேட்டடான ஸ்பாட். இந்த ஸ்பாட் வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி எந்த யூடியூப்லும் கவர் பண்ணிருக்க மாட்டாங்க, அந்த இடத்துல கவர் பண்ணும். பரோட்டா சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது இந்த ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த பக்கம் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த suthhtu kozhuppu பயங்கரமான ஃபேமஸ். suthhtu kozhuppu, அப்புறம் அந்த சுவரொட்டி, மூளை, இந்த மாதிரி இந்த மட்டன்ல வந்து கிடைக்காத ஐட்டம்ஸ்லாம் இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான ஃபேமஸ். அது ரொம்ப நேரம் தேடணும், தேடி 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 எங்க எந்த இடம் கரெக்டாக நமக்கு செட் ஆகும், எங்க நமக்கு அது கிடைக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும் நம்ம சொல்லலாம் அப்படிங்கிறதுல கரெக்டாக ஒரு இடத்த கண்டுபிடிச்சிட்டோம். எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா கடை பேர் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்க தமிழ்நாட்டில் பார்த்தாலும் பார்த்துருக்கலாம். குழந்தை கடை, சிஆர் பிரியாணி குழந்தை கடை. நைன்டீன் நைன்டில இருந்து வச்சிருக்காங்க இந்த கடையை. இந்த கடையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஃபேமஸ். நம்ம மட்டன்ல இருந்து சிக்கன்ல இருந்து எல்லாமே ஃபேமஸ். ஆனா முக்கியமா இவங்க அந்த சைட் டிஷ் பாருங்க, முட்டை, மூளை முட்டை ஃப்ரை, மூளை ஃப்ரை, தலைக்கறி, குடல் கறி, மட்டன் வறுவல், மட்டன் சாப்ஸ், மட்டன் நல்லி ஃப்ரை, கொத்துக்கறி, ஈரல் ஃப்ரை, சுவரொட்டி ஃப்ரை, கிட்னி ஃப்ரை, suthhtu kozhuppu. இந்த ரெட் கலர்ல போட்டிருக்காங்க இல்லைங்களா? இங்க இங்க வந்து இதுதான் பயங்கரமான ஒரு ஃபேமஸ். இங்க இது இதை நிறைய பேர் வந்து சாப்பிட்றதுக்கு காரணமே இதெல்லாம் தேடி தான் வராங்க. எங்க இருக்கு அப்படின்னா எக்ஸாக்ட் லொகேஷன், இந்த கடையோட எக்ஸாக்ட் லொகேஷன் வந்து தடாகம் ரோட்ல இருக்கு. ஸோ ராயபுரம் தடாகம் ரோடு, காந்தி பார்க்கோடைய பேக் சைட்ல இருக்கு. இதோட டிஸ்கிரிப்ஷன் அண்ட் லொகேஷனை வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாக்டா நான் வந்து கொடுக்குறேன் உங்களுக்கு. நான் ஃபர்ஸ்ட் டைம் suthhtu kozhuppu சாப்பிட போறேன். எனக்கும் ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் ஈகரா வெயிட் பண்ணுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம வந்து ஒவ்வொன்றா சைடிஷ் வந்துகிட்டே இருக்கு. அவங்க சொன்னாங்க என்னன்னா, இங்க வீக்கெண்ட்லாம் வந்தீங்கன்னா இந்த உட்காரவே முடியாது. கார்த்திகை மாசங்கிறதால கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு. இல்லைன்னா வீக் டேஸ்லேயே மட்டன் கோலா உருண்டெல்லாம் சீக்கிரமா காலி ஆயிடுமா. மட்டன் கோலா உருண்டை கேட்டதுக்கு அப்புறம் தான் உருண்டை பிடிச்சி பிடிச்சி தராங்க. ஸோ நம்ம சைடிஷ் தான் ஒவ்வொன்றா வந்துட்டே இருக்கு, நம்ம வாங்கிக்கலாம்.
இது என்ன?
கொத்துக்கறி,
ஆ ஓகே.
ஓகே,
ஆ
மட்டன் கொத்துக்கறி ஒவ்வொரு சைடிஷாக வந்துட்டு இருக்கு. இது வந்து மூளை ஃப்ரை, பிரைன், நல்லா பிரைன் ஃப்ரை, நல்லா பிரைன். இது வந்து மட்டன் கோலா உருண்டை. கோலா உருண்டை சொன்னதுக்கு அப்புறம் தான் உருண்டை பிடிச்சி நம்ம பிடிச்சி தராங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கு கோலா உருண்டை.
ஓகே.
ஓகே, நல்லா சாஃப்டாக இருக்கு. ஸோ இது வந்து சுவரொட்டி, சுவரொட்டி இப்படியே இருக்கு. ஃபஸ்ட்டு மட்டன் கோலா ஒன்று சாப்பிட்டேன். ம் Mutton chops இது பிரியாணி, மட்டன் பிரியாணி. அந்த மட்டன் பிரியாணியில் பச்சை மிளகா, அப்புறம் மட்டன் பீஸு, மட்டன் பீஸ்லாம் நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு பிரியாணி ஒரு பைட்டு போயிடலாம். பிரியாணி ஆனியன் ரைத்தா ஒரு பீஸ் வச்சு போட்டு ம் நல்லா இருக்கும். சூப்பராக இருக்கு பிரியாணி. கோயம்புத்தூர் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாலாம் நிறையா போட்டிருக்காங்க. பச்சை மிளகா, அந்த பச்சை மிளகா காரம் நல்லா சூப்பராக இருக்கு. சோரொட்டி போயிடலாம். இந்த சுவரொட்டி டீ மசாலாலாம் போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா இது பண்ணி தராங்க.
எந்த கடை இருக்கு வைப்பாங்க நல்லா.
ஆ சுவரொட்டி சூப்பராக இருக்கு. Pepper chicken, pepper chicken
ம்.
ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டதெல்லாம் அதிகமாக கொடுத்துட்டாங்க. சுவரொட்டி சூப்பராக இருக்குது. இந்த சுவரொட்டி சூப்பராக இருக்குது, சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் மிஸ் பண்ணாதீங்க.
ம்.
மூளை ஃப்ரை சேம் ஃபார்மேட் இது எல்லாமே வெங்காயம் அரிஞ்சு போட்டு கருவேப்பிலை போட்டு பெப்பர்லாம் போட்டு ஃப்ரை பண்ணி தராங்க. ம் அட்டகாசமாக இருக்குது. சூப்பரான மூளை ஃப்ரை. இந்த மூளை ஃப்ரையும் செவரொட்டிலாம் எல்லா இடத்துலையும் கிடைக்காது. இந்த மட்டன் வந்து ப்ராப்பராக வேக வச்சுவாங்களோ அவங்க தான் செவரொட்டி கிடைக்கும், மூளை ஃப்ரையும் கிடைக்கும். நம்மளுடைய அதிர்ஷ்டம் இன்னைக்கு கிடைச்சிருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா கொத்துக்கறி, கொத்துக்கறி மட்டன் நல்லா நல்லா கொழுப்புலாம் போட்டு இந்த மட்டன் கொழுப்புலாம் எடுத்து வச்சு போட்டுருக்காங்க. ஆ சூடாக நல்லா இருக்கு, சூடாக இருக்கு.
ஆ.
ம் அடடா ஆசமாக இருக்கு. கூட்டம் வந்துருச்சு பாருங்க, கரெக்டாக சாப்பிட கூட்டம் வந்துட்டே இருக்கு. இது mutton chicken pepper fry.
ஊ. சரிங்க. ஆ.
ஆ.
Chicken pepper fry. நல்லா சிக்கன் எவ்வளோ நல்லா சாஃப்டாக ரொம்ப சூடாக இருக்கு. ம்
தலைக்கறி குவான்டிட்டி இன்னும் நிறையா வரும்.
ம்.
சும்மா டெமோ பெப்பர் சிக்கன்லாம் நாலு பீஸ், அதெல்லாம் வந்து ரெண்டு பீஸ் தான்.
ஆ.
இது தலைக்கறி இதே மாதிரி இன்னொரு கடையும் சேமாக.
ஓகே.
ஓகே, சூப்பராக இருக்குது சிக்கன் பெப்பர் சிக்கன் சூப்பராக இருக்குது. வேற லெவல் டேஸ்டாக இருக்குது. அது வந்து இந்த மிளகு வாசனை, அந்த மிளகு வாசனை வேற ஏதோ ஒரு நல்ல ஒரு மாதிரி நல்லா இருக்கும் அந்த சிக்கன் சாப்பிட்றதுக்கே. ஆக்சுவலாக இது எல்லாமே நாங்கள் என்ன கேட்டோம்னா, எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க, நான் பே பண்ணிடுறோம், எப்பவுமே கொடுக்குற குவான்டிட்டி வேணாம்னு கேட்டேன். ஆனால் இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு அதுன்னு அதிகமாக இருக்குது. ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆக்சுவலாக நீங்கள் வாங்கினீங்கன்னா இன்னும் அதிகமாக இருக்கும், உங்களுக்கு குவான்டிட்டி இன்னும் அதிகமாக இருக்கும் அப்படின்னாங்க. அல்டிமேட்டு தலைக்கறி சரி. ஆஹா, ஒரே நாளில் இவ்வளோ மட்டன் ஸ்பாட்லாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுதுங்க. சாப்பிட்றோம், சாப்பிட்டு யாரும் கண்ணு வைக்காதீங்க. முடிஞ்சால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணுங்க. ஸோ நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் அடுத்தடுத்த இடத்துக்கு போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆ ஆனால் அவங்க இப்போ தான் ப்ரிப்பரே பண்ணுறாங்க.
ஆமா. ஆ.
சொன்னதுக்கப்புறம் தான் எடுத்து கொண்டு வச்சு அதை ரெடி பண்ணி கொடுக்குறாங்க.
ம்.
நல்லா ஆவி பறக்க சூப்பராக இருக்கும். தலைக்கறி சாஃப்டாக இருக்கும் நல்லா. மதுரை கறி மட்டன் சாப்ஸ் இது வந்து ரெண்டு பீஸ் தான் வரும். மட்டன் சாப்ஸ் வரும்போது நல்லா சூடாக இருந்துச்சு, சூடாக லைட்டாக ஆறுன மாதிரி இருக்கு. மட்டன் சாப்ஸ் நல்லா சாஃப்டாக இருக்கு. உள்ளுக்குள்ள நல்லா சூடாக இருக்குப்பா. ம் நல்லா சாப்பிடு. இந்த கடை குழந்தை கடை, நீங்கள் தாராளமாக வரலாம், அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நிறைய ஐட்டம் வச்சுருக்காங்க. ஆனால் கடை சின்னதாக தான் இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒரு அஞ்சு ஆறு டேபிள் தான் இருக்குது. நான் கூட்டம் பாருங்க, அவங்க சொன்னாங்க நீ கூட்டம் வராங்க, கூட்டமே வந்துருச்சு. அப்போனா நீங்கள் பாருங்கள் நார்மல் டேஸில் எவ்வளோ கூட்டம் இருக்கும், எப்படி கூட்டம் அடிச்சுக்கும் அப்படின்னு. இது பெஸ்ட்னா வந்து சிக்கன் பெப்பர் தான் சொல்லுவாங்க.
Chicken pepper. ஆ.
ஏன்னா இந்த மாதிரி சிக்கன் பெப்பர் நான் எங்கேயும் சாப்பிட்டதே கிடையாது.
ம்.
மற்றதெல்லாம் ஏன் சொல்லுன்னா இது வந்து புதுசாக சாப்பிட்றேன், டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்குது.
ஓகே. ம்.
மூளை ஆஸ் யூஷுவல் நம்ம ஒரு நல்ல கடையில் மூளை சாப்பிட்டோம்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அதுவும் இருக்குது.
ஆமா.
செவரொட்டி சேம், ஏன்னா ரெண்டு இங்கே கிடைக்காது, ரெகுலராக கிடைக்காது, ரொம்ப ரேரு.
ஆமா, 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 ஆமா.
மட்டன் சாப்ஸ் நல்லா இருக்கு, தலைக்கறி நல்லா சாஃப்டாக இருக்கு. மற்றபடி எல்லாமே டாப் நாச். ஒரு ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் மட்டும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். மூளை ஆட்டு மூளை எடுத்து பிரியாணி வச்சு ஒரு பைட் போவோம்.
<laughs>
மூளை வித்து பிரியாணி சூப்பராக இருக்கு. அடுத்து கொத்துக்கறி வித்து பிரியாணி. பிரியாணி. ஆனால் அந்த பிரியாணி நார்மலாக சாப்பிடும்போது டேஸ்ட் நார்மலாக இருக்கும்.
ம்.
சைடிஷ் சேரும்போது இன்னும் எக்ஸ்ட்ரா ஆகுது.
தீபாவளி நடக்கும்.
கொத்துக்கறி ம் அலவசமாக இருக்கும். சரி, செவரொட்டி.
செவருட்டி.
ம் இந்த எல்லா சைடிஷ் கூடயும் இந்த இந்த பிரியாணி அப்படியே செட்டாக வரும், அப்படியே ஒட்டிக்கலாம்.
ம்.
நமக்கு எப்படி ஒரு பரோட்டானா ஒரு சால்னா இருக்கணும் இல்லைங்களா, அதே மாதிரி சால்னா மட்டும் தான் பிடிக்கும். இந்த பிரியாணிக்கு எல்லாமே ஒட்டுது. அப்படியே மட்டன் தலை,
ம்.
தலைக்கறி இவ்வளோ சாஃப்டாக சாப்பிடவே இல்லை, நல்லா இருக்கும். சிக்கன், பெப்பர் சிக்கன்
தண்ணியே.
யாரோ திட்டுறாங்களோ ஏன்னு தெரில. கோழிகள் பொருளை தாண்டி மட்டன் வச்சு பீஃப் நல்லி சாப்பிட்டுருந்தேன்.
ஆ.
ஆட்டுக்கறி விஷால் அப்படின்ட்டாங்க.
<laughs>
ஆட்டுக்கால் பிரியாணி சாப்பிட போயிருந்தேன், ஆட்டுக்கால் விஷால் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு இதெல்லாம் சேர்த்து என்ன சொல்ல போறாங்களோ தெரியல, பார்த்துட்டு நல்லா சொல்லுங்கப்பா. கோடிகளில் புரளும் விஷால், நீங்க சொல்ற வார்த்தை பழிக்கணும், சீக்கிரமா கோடிகளில் புலரணும். அந்த கோடி வந்து சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கணும்.
ஆ.
ஒவ்வொரு ஊருக்கு போறோம் இல்லைங்களா, அது மாதிரி மதுரைக்கு போனோம்னா மதுரை சப்ஸ்கிரைபர் கூப்பிட்டு அதில் வந்து யார் கிவ்அவே கொடுக்கணும்.
ஆ. ஆ. ஆமா.
கோயம்புத்தூர் போனால் கோயம்புத்தூருக்கு சப்ஸ்கிரைபர் கிவ்அவே. இந்த மாதிரி கிவ்அவேலாம் வேணும்னா என்ன பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
ஆ. ஆமா.
மூளையில் கொஞ்சம் எடுத்துட்டு, சோரோட்டில் கொஞ்சம் எடுத்துட்டு, சிக்கனில் கொஞ்சம் எடுத்துட்டு, கொத்துக்கறியில் கொஞ்சம் எடுத்துட்டு, மட்டன் தலைகறி, மட்டன் சாப்ஸ் வந்து கொஞ்சம் கிரேவி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து அதில் பிரியாணி ஊற்றி, ஆ அதுக்கு மேலே ரெண்டு ஆனியன் எடுத்து போட்டு உண்டஸ்ல கேள்விப்பட்டிருக்கீங்களா?
நல்லா இருக்கு, இதுவும் நல்லா இருக்கு. எந்த காம்பினேஷன் சாப்பிட்டாலும் நல்லா இருக்கு, எந்த சைஸ் சாப்பிட்டாலும் நல்லா இருக்கு.
ஆ.
எப்படி இருந்தாலும் சூப்பர்ப்பா, வேற லெவல்ப்பா.
இது.
சாப்பிட்டு முடிச்சுட்டு வரேன். suthhtu kozhuppu கேட்டேன், இருந்துச்சுன்னா வந்துச்சுன்னா அதையும் சாப்பிட்டு பார்த்து சொல்லிட்டு ஆவலுடன் எதிர்பார்த்த ஆவலுடன் எதிர்பார்த்த suthhtu kozhuppu வந்துருச்சு. The very first time இதை நான் சாப்பிட போகிறேன். இது நம்ம என்ன சூடாக இருக்கு, நல்லா செம்ம சூடாக கொடுத்துருக்காங்க. அப்படியே சாப்பிட்டு பார்க்கலாம் ஃபர்ஸ்ட். அப்படியே சூப்பராக இருக்குங்க. ஆஹா,
சிக்கன் பிரியாணி ஒன்று, சில்லி பிரியாணி. சிக்கன் பிரியாணி ஒன்று, சில்லி பிரியாணி.
மட்டன் மூளை சாப்பிடணும்ல, மட்டன் மூளை மாதிரியே இருக்கு. அப்படியே
மா, சிக்கன் பிரியாணி ஒன்று.
இதோட சேர்த்து அப்படியே சாப்பாடு சாப்பிட்டு ம் சூப்பர். நார்மலாக ஆட்டு குடல், ஆட்டு மூளை, நார்மலாக ஆட்டு குழம்பு சாப்பிட்ற மாதிரி தான் suthhtu kozhuppu இருக்கு. நல்லா இருக்கு. அதாவது தலை முதல் கால் வரை எல்லாமே இருக்கு. ஓகே மக்களே, பார்த்துட்டே இருங்க. உங்களுக்கு முடிஞ்ச அந்த ஷார்ட்ஸ்லாம் காமிக்கிறேன். சாப்பிட்டு வந்து சந்திக்கிறேன்.